ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். வரிசையாக வந்து சூர்யாவை கடுப்பேற்றிட்டு இருக்காங்க மகா. கிறிஷும் நல்லா வந்து ஸ்கோர் பண்ணிட்டுருக்காரு. இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நீங்கள் காரில் போங்க, நான் பைக்கில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லி வாய மூடல. கரெக்டாக கிறிஷ் வந்து பைக்கில் இறங்குறாரு. உடனே பவித்ரா சொல்கிறாங்க, மேடம் இப்போ தான் சொன்னீங்க கரெக்டாக டைமுக்கு வந்துட்டாரே அப்படின்றாங்க. ஆனால் சூர்யாவுக்கு வந்து மகாவை கிறிஷ் கூட அனுப்புறதுக்கு விருப்பமே கிடையாது. இல்லை இல்லை காரில் போகிறது தான் சேஃப்டி, காலையிலே நீ வந்து பைக்கில் வரதை நான் பார்த்தேன், உனக்கு பைக்கில் வந்து எப்படி உட்கார்றதுன்னு கூட தெரியல, அதனால அது வந்து சேஃப் ரைடாக இருக்காது, நீ வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க மகாவை. ஆனால் மகா வந்து இல்லை இல்லை நான் கண்டிப்பாக பைக்கில் தான் வருவேன் அப்படின்னு சொல்ல உடனே கிறிஷ் வந்து சொல்கிறாங்க, ப்ரோ அதெல்லாம் நான் நல்லா தான் ஓட்டுவேன் ப்ரோ, இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, நீங்கள் வேணா வந்து மகாவை கூட்டிகிட்டு பைக்கில் வாங்கல, நான் வந்து வேணா காரில் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்ல நானா அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு பைக் ஓட்ட பிடிக்காதா அப்படின்றாரு கிறிஷ். உடனே மகாக்காக இல்லை இல்லை அதெல்லாம் நான் சூப்பராக ஓட்டுவேன் அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை மகா வாங்குறாங்க. நீ எதுக்கு ஹெல்மெட் வாங்குற, பின்னாடி உட்கார்றதுக்கா அப்படின்னு சூர்யா கேட்க உடனே இல்லை இல்லை ஓட்ட போகிறதே மகா தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கிறிஷ். நீ ஓட்ட போறியா அப்படின்னதும் அதெல்லாம் நான் வந்து சூப்பராக ஓட்டுவேன், பின்னாடி உட்காருங்க, ஏன் உங்களுக்கு பின்னாடி உட்கார பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை வண்டி எடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மகா வந்து ஓட்ட பின்னாடி சூர்யா உட்காந்துட்டு வர உடனே வந்து பார்த்தீங்கன்னா கதை பொம்மை பாட்டை தான் பின்னாடி வந்து போடுறாங்க. நல்லா க்யூட்டாக இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வண்டி நிப்பாட்டு நிப்பாட்டு, நான் வந்து ஓட்டுறேன் நீ பின்னாடி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் மகாவும் இறங்கி வீட்டுக்குள்ளார போயிடுறாங்க. சூர்யாவுக்கு வந்து உடனே அவங்க மனசாட்சி வந்துடுது பேசுறதுக்கு, பாத்தியா நீ வந்துட்டு என்னதான் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் மகா வந்து இன்னொருத்தவங்களோட பைக்கில் வரதை உன்னால் பார்த்துட்டு பொறுக்க முடியாம தானே நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி வந்து சொல்லுது. என்னை கொன்னுட்டு தான் இப்போ நீ வந்து வாழ்ந்துட்டு இருக்க, உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி மனசாட்சி வந்து சொல்லுது. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கும்போது அடுத்தது கிருஷ்ணன் என்ன பண்ண போறான்னு பார்த்தீங்கன்னா மேஜிக் பண்ண போறாரு. வீட்டில் இருக்கிற எல்லாரோட மனசுலையும் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்றாங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்க முதல்ல சித்ராலேருந்தே ஆரம்பிக்கிறாங்க. சித்ராவோட விருப்பம் ஆசைலாம் என்னன்னு தான் நமக்கே தெரியுமே. கரெக்டாக வந்து பணத்தை எடுக்கிறாரு கிறிஷ். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி பின்னாடியிலேருந்து ரோஸை வந்து எடுக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே அன்புக்கு தான் கட்டுப்படுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதெல்லாம் கௌதம் வந்து இதெல்லாம் என்னால் நம்ப முடியல அப்படின்னதும் சரி அப்போ உங்களுக்கு எதில் விருப்பம்னு நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சரக்கு பாட்டில் வந்து எடுத்துடுறாங்க. என்ன ப்ரோ இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து காட்ட மாட்டீங்களா அப்படின்றாரு கௌதம். இது மட்டுமா, இதில் இன்னொன்னுலையும் உங்கள் விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்ஸ் இருக்கு இல்லையா அதை வந்து எடுத்து காட்டுறாங்க. அடுத்தது ராஜலக்ஷ்மிகிட்ட போகிறாங்க. ராஜலக்ஷ்மி பின்னாடிலேருந்து மகாலட்சுமியோட ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே இந்த வீட்டோட மகாலட்சுமி தான் அப்படின்றாங்க. அப்படியே அனாமிகா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் இப்படி குறுக்குறுன்னு பார்க்குறீங்க, உங்களோட விருப்பம் என்னன்னு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அனாமிகா பின்னாடிலேருந்து சாவி கொத்து எடுக்கிறாங்க.
எப்போவுமே உங்களோட விருப்பம்லாம் இந்த சாவி மேலே தானே அப்படின்ற கிருஷ் கரெக்டாக வந்து அசத்துறானே அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. அடுத்தது விஜய், விஜய் கிட்ட இருந்து கவிதை புக்கை வந்து எடுக்கிறாங்க. இப்பயாவது தெரியுதா சூர்யா இப்போ உங்க தான் நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை இல்லை நீங்க மகாவுக்கு பாருங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை முதல்ல அவருக்கு பாருங்கன்னு சொல்றாங்க மகா. சரி ஓகே சூர்யாக்கே பார்க்கலான்னு பார்க்கும்போது சூர்யா பின்னாடிலேருந்து பாதுஷாவை எடுக்கிறாங்க. என்ன சூர்யா உனக்கு தான் பாதுஷா பிடிக்காதுன்னு நீ சொன்னியே அப்படின்ட்டு வந்து ராஜலட்சுமி கேட்க, அவங்களுக்கு வந்து பிடிக்கும், மனசுக்குள்ளார பிடிக்கும், ஆனால் வெளியில காட்டிக்க மாட்டார் அப்படின்ட்டு கிறிஷ் வந்து சொல்லிட்டு சூர்யாட்ட வந்து சொல்றாங்க. ஸ்வீட் விஷயத்துல மட்டும் இல்லை மகா விஷயத்துலயும் நீங்க இப்படிதான் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மகாவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதை வந்து வெளியில காட்டாம இருக்கீங்க, எப்பதான் காட்டுறீங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து சூர்யாட்ட வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மேஜிக் ஷோ வந்து முடிஞ்சிட்டு ஐஸ்வர்யாவும் மகா வந்து கிருஷ்ண வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்றாங்க, அப்படியே சூர்யாவோட பொசசிவ்னஸ் நாளுக்கு நாள் அவ்வளோ அதிகமாயிட்டே போகுது, நீ சும்மா சொல்லக்கூடாது, உனக்கு அவார்டே கொடுக்கலாம் போலே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்றாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது, ஆனால் ஒன்று நான் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சூர்யா மனசுல மகா இருக்கிறத நம்ம வெளியில கொண்டு வந்தே தீரணும், அதுக்கு என்னால் என்னெல்லாம் முடியுமோ கண்டிப்பாக நான் அதை வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கியூட்டான சீன்ஸோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஹா கல்யாணத்தை வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தது என்ன நடக்க போகுது, எப்பதான் சூர்யா அவர் மனசுல இருக்கிறத வந்து சொல்ல போறாருன்றதை தான் பார்க்கறதுக்கு நம்மளுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.